அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics பயோரன் அப்படிங்கிற நம்ம காணொலி சேனல்ல இன்றைக்கு அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல் அப்படிங்கிற பாடத்துல ஒரு மிக மிக எளிமையான ஒரு கேள்வி பார்க்க போறோம். சில நேரங்களில் இந்த மாதிரி கேள்வி NEET தேர்வில் கேட்கப்படலாம். So atomic and nuclear physics என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரஜன் அணுவின் முதல் மூன்று சுற்றுப்பாதைகளின் ஆரங்களின் விகிதம். முதல் மூன்று சுற்றுப்பாதை 1:2:3 விகிதம் தானே, 2:4:6, 1:4:9, 1:3:5 என்று நான்கு தெரிவுகள் நம்ம கொடுத்திருக்காங்க. எது சரியான விடைகளை பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான். ஹைட்ரஜன் அணுவின் சுற்றுப்பாதையின் ஆரம் அதுக்கு ஃபார்முலா என்னன்னு சொன்னா ஆர் சஃபிக்ஸ் என். ஆறுங்கிறது ஆரம், என்னங்கிறது எதை குறிக்குன்னா அந்த ஆர்டரினுடைய வரிசைகள், ஒன்றாவது, ரெண்டாவது, மூன்றாவது, அதான் முதல் மூன்றுன்னு அப்படிதான் அர்த்தம், 1 2 3. ஸோ அந்த எண்ணினுடைய மதிப்பை குறிக்கிறது. Rn is equal to A0 into n square. அப்ப இதுல A0ங்கிறது என்ன சார்? அது ஒரு மாறிலி. அடுத்த அப்படின்னு என்ன சார் அர்த்தம்? Rn is directly proportional to n square. அதாவது Rn என்பது n ஸ்கொயருக்கு, என்னுக்கு இல்லை, n ஸ்கொயருக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். அப்ப n மதிப்பு என்ன? 1:2:3. அப்ப Rn மதிப்பு என்ன? அதனுடைய ஸ்கொயர் 1 ஸ்கொயர் இன்ட்டு 2 ஸ்கொயர் இன்ட்டு 3 square. 1 square எவ்வளவு? 1 into 1 1. 2 square எவ்வளவு? 2 இன்ட்டு 2 4. 3 ஸ்கொயர் எவ்வளவு? 3 இன்ட்டு 3 9. ஸோ 1:4:9. ஆப்ஷன் சி நமக்கு கொடுக்கப்பட்ட மூன்றாவது தெரிவு சரியான விடை. ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்விதான். என்றாலும் கூட சில நேரங்களில் உங்களுக்கு NEET தேர்வு இந்த மாதிரியெல்லாம் கேள்வியெல்லாம் வந்துட்டாங்கன்னா ஒரு 10 செகண்ட்ல கூட நீங்க ஆன்சரை கண்டுபிடித்து விடலாம், விடையை கண்டுபிடித்து விடலாம். ஓகேயா? சரி, நம்முடைய காணொலியில அடுத்த காணொலியில வேறு ஒரு கணக்கு இதே அணுவும் அணுக்கரு இயற்பியலும் அப்படிங்கிற பாடத்துல இருந்து நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.